சிங்கம், புலி, மீன் மூணுத்துக்குமே எக்ஸாம் வைக்கிறாங்க வைக்கிறாங்க ஆக்சுவலா, ஓகேவா?
ஆ.
அதுல வந்து மீன் மட்டும் ஃபெயில் ஆயிடுது.
மீன் ஃபெயில் ஆயிடுது.
கரெக்ட் தான். நான் ஸ்ட்ராங் பண்ணிக்கிறேன். இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க போல இருக்குங்க, இவங்க யோசிக்கிறத பார்த்தா.
புதுசா இருக்கே. ஆமா.
ஒரு பையன் என்ன பண்றான், ஒரு பையன் கிட்ட போயிட்டு பயங்கரமான ஒரு ஜோக் ஒன்று சொல்றான். டக்குனு அவன் கடுப்பா என்ன பண்றான், அந்த பையனை கடிச்சிட்டான் அடிக்காம. ஏன்?
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
ஹாய்.
ஹாய்.
சரி, உங்ககிட்ட வந்து ஒரு குட்டி கடி ஜோக் ஒன்று கேட்குறேன். சும்மா ஈஸியாக தான் இருக்கும், நீங்க கெஸ் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். ஒரு பையன் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. அதுல ஒரு பையன் என்ன பண்றான், டக்குன்னு கன் எடுத்து பக்கத்துல ஒரு பூ கடை இருக்கு, ஓகேவா? பக்கத்துல இருந்து ஒரு பூ எடுத்து அதுல போட்டு அவனை சுட்டுடுறான். ஏன்?
புதுசா இருக்கே. ஆமா.
ஆ, அதுதான், இது கொஞ்சம் புதுசா இருக்கு.
ஃப்ளவர் வெரைட்டி வச்சு கண்டுபிடிக்கிறேன்.
ஓகே, நான் ஒரு க்ளூ கொடுக்குறேன். அது ஒரு பூ தான், அது ஒரு ஃப்ளவர். கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். நீங்களா
குண்டு மல்லி லைக் அந்த மாதிரியா?
எப்படி குண்டு மல்லி அந்த மாதிரி அப்படியா?
குண்டு மல்லி அந்த மாதிரி, அந்த மாதிரியா?
ஷூரா?
ஆ,
நீங்க
நோ ஐடியா.
அதாவது தெரியாதுன்னு சொன்னவங்க கரெக்டா சொல்லிட்டாங்க.
ஓ, அதுதானா குண்டு மல்லியா?
ஆக்சுவலா குண்டு மல்லி ஆக்சுவலி அதுதான். குண்டு மீன்ஸ் அந்த ஓகே, ஈஸியாக சொன்னதுனால இன்னொன்று ஒன்று கேட்குறேன். சிங்கம், புலி, மீன், ஓகேவா? மூணுத்துக்கும் வந்து எக்ஸாம் வைக்கிறாங்க. அதுல மீன் மட்டும் ஃபெயில் ஆயிருது. ஏன்? சிங்கம், புலி, மீன் மூணுத்துக்குமே எக்ஸாம் வைக்கிறாங்க
ஃப்ரைடே அன்னைக்கு வைக்கிறாங்களா?
எக்ஸாம் வைக்கிறாங்க ஆக்சுவலா, ஓகேவா?
ஆ.
அதுல வந்து மீன் மட்டும் ஃபெயில் ஆயிடுது.
மீன் மட்டும் ஃபெயில் ஆயிடுது.
கரெக்ட் தான். நான் ஸ்ட்ராங் பண்ணிக்கிறேன். இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க போல இருக்குங்க, இவங்க யோசிக்கிறத பார்த்தா.
என்ன அதுக்கு கை இல்லையா?
அப்ப சிங்கம் புலிக்கெல்லாம் மட்டும் கை இருக்கு, உட்காந்து எழுதிடும்.
அட்லீஸ்ட் காலாவது இருக்குல்ல, அதை வச்சு ஏதாவது ட்ரை பண்ணுவோம்.
ஏங்க கை இருந்தாலும் எழுத முடியாதுங்க, அதனால இது கடி ஜோக்கு. கொஞ்சம் காமெடியா யோசிங்க. ஃபர்ஸ்ட் யோசிங்களா அந்த மாதிரி தான். ஃபர்ஸ்ட் யோசிச்ச வே இருக்குல்ல, அது கரெக்ட். ஸோ இப்போ அந்த வேல யோசிங்க. கண்டிப்பா சொல்ல மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, இது தெரியல. ஏதாவது வெரைட்டி ஆஃப் ஃபிஷ் அந்த மாதிரி இல்லையா?
தெரியல, அப்படிலாம் கிடையாதுங்க. ஃபிஷ் நீங்க என்னன்னா வச்சுக்கலாம், ஃபிஷ் மட்டும் பிடிக்கும்.
ஃபிஷ். ஆ, அதெல்லாம்
தண்ணிக்குள்ள இருக்கனால அதனால எழுத முடியாது.
ஐயோ,
பேப்பர் வெட்டாயிரும்.
ஆக்சுவலா இது கரெக்டு.
கரெக்டா பேப்பர் வெட் ஆயிடுமா?
எக்ஸாக்ட்லி. ஆக்சுவலா கேட்ட ரெண்டு கொஸ்டினுக்குமே சூப்பரா ஆன்சர் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலுமே அவங்க கிட்ட இன்னொன்னு ஒன்று கேட்போம், அதுல என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஒரு கொஞ்சம் பழைய இதுதான், இது நீங்க கண்டுபிடிச்சிங்கன்னு தான் நினைக்கிறேன். எது கேட்டாலும் சொல்லிடுறீங்களே, அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஒருத்தனுக்கு வந்து பயங்கரமா பசிக்குது, ஓகேவா? என்ன பண்றான், சாப்பாடு வாங்கிட்டு வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போயிட்டு கதவை சாத்தி தாப்பால் போட்டுட்டு காதை பொத்திட்டு சாப்பிட்டான். ஏன்?
இது எங்கேயோ கேட்டிருக்கேன்.
அது டானிக் ஜோக், அது வேற.
இவங்களுக்கு ஆக்சுவலி இதான் வேலைன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. பூரா ஜோக்கையும் கண்டுபிடிச்சு வச்சுக்கிறாங்க.
டைம் பாஸ் வேணாமா?
போய் கதவை சா போட்டுட்டு சாப்பிட்றான்.
காதை பொத்திட்டு சாப்பிடுறோம்னா
பசிக்குது, பயங்கரமா பசிக்குது. போய் டிஃபன் வாங்கிட்டு வரான், ஓகேவா? வாங்கிட்டு வந்துட்டு கதவை சாத்திட்டு தாப்பால் போட்டுறான், ஓகேவா? தாப்பால் போட்டுட்டு காதை பொத்திட்டு சாப்பிட்றான்.
வாயை பொத்திட்டு சாப்பிட்டா மௌன விரதம் அந்த மாதிரி ஏதாவது.
இவங்க ரெண்டு பேர் மூளையும் பார்த்தீங்கன்னா சரி, தனித்தனியா வேலை செய்யுதுங்க. இந்த தடவை இவங்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இவங்க, செகண்ட் அவங்க, தேர்ட் இவங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா? அதுக்கப்புறம் காதை பத்திட்டு சாப்பிடலாம். கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன் உங்களால.
லாக் அந்த மாதிரி ஏதாவது ஃபுட்டு அந்த மாதிரி எதுவும் வரல.
லாக் உங்களுக்கு
இல்ல இல்ல, எனக்கு ஐடியா இல்ல.
தெரியலையா?
ம்
ஓகே, பாக்குற ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ண சொல்லுங்க. இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
தெரிஞ்சா கமெண்ட் பண்ணிருங்க.
தெரிஞ்சா கமெண்ட்.
ஏன்னா அவன் சாப்பிட்ட ஃபுட் வந்து பார்த்தீங்கன்னா இடியாப்பமா.
இடி தண்டர். ஓகே,
இருங்க, இன்னும் முடியல. ஆக்சுவலாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆக்சுவலாக முடியுதுல்ல, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முடியுது. லவ் பண்ணியிருக்கீங்களா? சரி ஓகே. இந்த பிரேக்கப் அப்படின்ற விஷயம் நடந்தது உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சம்திங் யாருன்னா இருக்கலாம், பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரிலாம் கேட்குறேன்.
ம்
இந்த பிரேக்கப் அப்படின்னா
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல பாத்துருக்கோம். ம்
பார்த்துருக்கோம்.
ஓகே.
ம்
இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த பிரேக்கப் அப்படின்றது அதிகமாக ஏமாத்தப்பட்டவங்க பசங்களா பொண்ணுங்களா? ஏமாந்து போனவங்க கேட்குறேன். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்க பார்த்த வரைக்கும் சொல்லலாம்.
It depends upon the emotion.
அது ஓகே, அது டிபெண்ட்ஸ். ஆக்சுவலாக நீங்க பார்த்த வரைக்கும் அதிகமாக பசங்களா பொண்ணுங்களா?
நான்
நீங்க பார்த்த வரைக்கும் கேட்குறேன். பசங்களையும் ஐ மீன் ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க, பொண்ணுங்களையுமே ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க. ரெண்டு பேர் பேசுறத வச்சு கேட்கறத வச்சு
நாங்க கேட்ட வி- விதத்தை கேர்ள்ஸ் சர்க்கிள் தான் அதிகம். ஸோ கேர்ள்ஸ்ட இருந்து கேட்டது தான் அதிகம்.
கேர்ள்ஸ் வந்து அதிகமாக ஏமாந்து போயிருக்காங்க.
ஆ, ஏமாந்து போயிருக்காங்க.
கரெக்டா? நீங்க கேர்ள்ஸ் தான்.
கேர்ள்ஸ் தான்.
ஒரு கேர்ள்ஸாக வந்துட்டு கேர்ள்ஸ்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம்.
ம்
அப்படி இல்லை, லைக் கேட்ட விதம்.
நாங்க கேட்டது அவங்க கிட்ட இருந்தா கேட்டோம்.
கேட்ட விதம் ஐ மீன் பொண்ணுங்க தான் நிறைய வந்து ஏமாந்துருக்காங்க.
ஆ
பசங்க வந்து அதிகமாக ஏமா ஏமா ஏமாத்துறாங்களா?
ம்
அப்படியா? சரி okay, thank you thank you so much.
thank you.
இருங்க, என்ன முடியல. உங்ககிட்ட வந்து ஒரு ஜோக் ஒன்று கேட்குறேன். ஒரு பையன் என்ன பண்றான், ஒரு பையன் கிட்ட போயிட்டு பயங்கரமான ஒரு ஜோக் ஒன்று சொல்றான். டக்குன்னு அவன் கடுப்பா என்ன பண்றான், அந்த பையனை கடிச்சிட்டான் அடிக்காம. ஏன்?
ஐயோ,
Can you repeat that question?
ஒரு பையன் ரெண்டு பசங்க பேசிட்டு இருக்காங்க. அதுல வந்து ஒரு பையன் என்ன பண்றான், இன்னொரு பையன் கிட்ட போயிட்டு ஜோக் நிறைய சொல்லிட்டே இருக்கான். ஓகேவா? அவனுக்கு கோவம் வந்து என்ன பண்ணிட்டான், டக்குன்னு அவனை போட்டு கடிச்சிட்டான். ஐ மீன் நம்ம கோவம் வந்து அடிப்போம்ல, அவன் என்ன பண்ணா கடிச்சிட்டான். ஏன்?
தெரியாது.
சும்மா கெஸ் பண்ணுங்க. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன் இதுக்கான ஆன்சர். உங்களுக்கு ஒரு ரெண்டு தரேன். ஸோ அவங்க கண்டுபிடிக்கல அப்படின்னாலுமே உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்ககிட்ட ஆல்ரெடி இந்த ஆன்சர் நான் சொல்லிட்டேன். கொஞ்சம் யோசிங்க, அட்லீஸ்ட் ஒரு ஒன் மினிட்ல தான் நடந்துச்சு இந்த விஷயம். ஓகே, பாக்குற ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ண சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? நான் என்ன சொல்லி உங்களை கூப்பிட்டேன்?
ஜோக் சொல்றது.
நான் என்ன கேட்டேன்? ஒரு பையன் வந்து ஜோக் சொல்லிட்டு இருந்தான். ஜோக் சொல்றப்ப அவன் வந்து அவன் வந்து கடிச்சிட்டான். அவன் என்ன ஜோக் சொல்லியிருப்பான் அப்பனா? ஏன்னா அவன் கடி ஜோக் சொன்னான். நான் தான் உங்ககிட்ட ஆன்சர் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, கடி ஜோக் ஒன்று கேட்க போறேன்னு சொன்னா ஞாபகம் இருக்கா? சரி ஓகே, நீங்க தோத்ததுனால ஒரே ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்கறேன். ஓகேவா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆக்சுவலாக முடிய போதில்ல. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆக்சுவலி லவ் பண்ணிருக்கீங்களா? பிரேக்கப்ஸ் அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் இருக்கா?
இல்லை. உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சம்திங் அந்த மாதிரி யாருனா இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் கூட இருக்கவங்க சம்திங் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. இப்போ இருக்கிற I mean two thousand twenty ஃபைவ்ல அதிகமாக பிரேக்கப் ஆனது பசங்களுக்கா பொண்ணுங்களுக்கா? அதிகமாக ஏமாற்றப்பட்டவங்க பசங்களா பொண்ணுங்களா?
கேர்ள்ஸ். கேர்ள்ஸ் தான்.
கேர்ள்ஸ் தான். ஏமாத்துனவங்கன்னு சொல்றீங்களா இல்லை ஏமாற்றப்பட்டவங்கன்றீங்களா?
பெட்டவர் கேர்ள்ஸ்.
ஐ மீன் ஏமாந்தது வந்து கேர்ள்ஸ்.
இல்ல இல்ல, பாய்ஸ்னால கேர்ள்ஸ் ஏமாத்தப்படுது.
ஏமாத்துனது கேர்ள்ஸ். ஆ, அதுதான் கேட்குறேன். பொண்ணுங்க வந்து ஏமாந்துருக்காங்க. நீங்க?
சேம்.
பொண்ணுங்க ஏன் பொண்ணுங்க ஏமாந்துருக்காங்க? பசங்க தான் நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க.
இல்ல, இருந்தாலும் மோஸ்ட்லி அந்த மாதிரி நியூஸ் தானே வந்துட்டு இருக்கு.
இருந்தாலும் ஸோ அதனால பொண்ணுங்க தான் ஏமாந்துருக்காங்க. Okay, super, thank you.